மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
கதிர் அருவாள் சின்னத்தில் நீங்கள்லாம் ஆதரவு தரணும். நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே நீங்கள் முடிவெடுத்து வச்சிருக்கிறீங்க. இல்லைன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் இங்கே வந்து நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆக நான் ஏற்கனவே இந்த நாகை நாடாளுமன்றத்துக்குடைய பிரச்சாரத்தை நடத்தி முடிச்சுட்டு போயிருந்தாலும் கடந்த மாதம் 20ஆம் தேதி வந்து முடிச்சுட்டு போனேன். இப்போ பிரச்சாரம் முடிவடைகிற கடைசி நாளும் வந்திருக்கிறேன். ஆக நான் தொடங்கினது திருவாரூரில், இப்போ திருவாரூரில் முடிக்க போகிறேன். ஆக திருவாரூரில் தொடங்கி திருவாரூரையே முடிக்க போகிறேன்னா அதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆக அந்த உணர்வோடு வந்திருக்கிறேன். ஆக நீங்களும் கடந்த ஒரு மாசமா என்ன டிவியில் என்னுடைய பிரச்சாரத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, நேரடியாக ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை எல்லாரும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதிலேயே நான் தெளிவாக இந்த தேர்தலை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் உங்களிடத்தில் இப்போ நேரத்தின் அருமையை கருதி சுருக்கமாக சொல்ல விரும்புகிறது, நம்முடைய செல்வராஜ் அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்கிற நேரத்தில் மோடியினுடைய ஆட்சியை தூக்கி எறிகிறீங்க. மோடியின் ஆட்சி அங்கே தூக்கி எறிகிறது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சியையும் அவுட் பண்றீங்க. ஆக மோடி எடப்பாடி, ஜாடி மூடி, ஜாடிக்கேத்த மூடி, மூடிக்கேத்த ஜாடி, மோடிக்கேத்த எடப்பாடி, எடப்பாடிக்கேத்த மோடி. ஆக ரெண்டு உதவாக்கறங்க, ரெண்டு பேருமே இந்த நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள், நாட்டை குட்டிச்சோராக்கி இருக்கக்கூடியவர்கள். ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்து வணிக பெருமக்களுடைய வயிற்றில் அடித்தவங்க, ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்து தொழிலை முடக்கி வச்சிருக்கிறவங்க, சிறு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களாம் இன்னைக்கு பல கொடுமைகளை சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த ஜிஎஸ்டி வரியினால. அதே மாதிரி தாய்மார்கள் விலைவாசி எந்த அளவுக்கு ஏறி போயிட்டு இருக்குன்னு வேதனையில் இருக்கிறாங்க. காய்கறி விலை மட்டும் இல்லை, டீசல் விலை, பெட்ரோல் விலை, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எரிவாயு சிலிண்டர் விலை, இதெல்லாம் என்ன விலைக்கு விற்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த விலைகள்லாம் குறைப்போம்னு சொல்லி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் நாம் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே தாய்மார்கள், பெண்கள், மகளிர்லாம் வந்திருக்கிறீங்க. இப்போ டிவி ஓடிக்கிட்டு இருக்கோம் வீட்டில், அதெல்லாம் விட்டுட்டு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு ஸ்டாலின் வரான், நம்ம வீட்டு புள்ள வரான், அவனை பார்க்கலாம் அப்படின்னு வந்துட்டீங்க.
ஆக அந்த கேபிள் டிவி கட்டணம் என்ன விலைக்கு உயர்ந்திருக்கு பார்த்தீங்களா? அதை குறைக்க போகிறோம், பழைய விலைக்கே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே இதையெல்லாம் மனசில் வச்சுக்குங்க. ஆக அந்த மனசில் வச்சுக்கிட்டு வருகிற 18ஆம் தேதி நமக்காக இருக்கக்கூடிய ஆட்சி, ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் மத்தியில் ஒரு ஆட்சி அமையணும். அந்த ஆட்சி அமைகிற நேரத்தில் மோடியினுடைய தயவால் இங்கே ஒரு மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் 18ஆம் தேதி நீங்கள் எம்பியாக செல்வராஜை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறீங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. ஆகவே அதனால்தான் நான் மீண்டும் சொல்லுகிறேன், கலைஞர் அவர்கள் இல்லாமல் நடக்கிற முதல் தேர்தலை நம்ம சந்திக்கிறோம். கலைஞர் இல்லைன்னாலும் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் உங்களிடத்தில் வந்து ஓட்டு கேட்க வந்திருக்கிறார். ஆக மகனாக வந்திருந்தாலும் நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, கலைஞர் அவர்கள் மறைவெய்ததற்கு பிறகு அவரை அடக்கம் செய்வதில் ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. அதை நான் சொல்ல ஆரம்பித்தா நானும் கலங்க ஆரம்பிச்சிருவேன், நீங்களும் கலங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நான் அதிகம் சொல்ல விரும்பலை. ஆனால் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்குங்க, 6 அடி நிலம் கலைஞர் ஓய்வெடுக்க, கலைஞர் அடக்கம் செய்ய அண்ணாவுக்கு பக்கத்தில் 6 அடி நிலம் கேட்டோம். அதை மறுத்த அரசாங்கம் எடப்பாடி அரசாங்கம். அதை மறுத்த கயவர்கள் எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டம். கலைஞர் அவர்கள் அவர் தமிழ்நாட்டுக்கு தலைவர் மட்டும் அல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு தலைவர். 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து ஆட்சி நடத்தியவர். அது மட்டும் இல்லை, அண்ணாவுக்கு நினைவிடம் அமைச்சவர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு நினைவிடம் அமைத்தவர், மணிமண்டபம் அமைத்தவர், வள்ளுவருக்கு கோட்டம் கண்டவர், கட்டபொம்மனுக்கு கோட்டை அமைத்தவர். நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் விடுதலை போராட்ட தியாகிகளுக்கெல்லாம் சிலைகளை வச்சு அழகு வார்த்து ரசித்தவர். ஆக அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் இந்தியாவுக்கே பிரதமர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார், இந்தியாவுக்கே ஜனாதிபதிகளை உருவாக்கி தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் கலைஞருக்கு ஒரு 6 அடி இடத்தை தர மறுத்த இந்த அயோக்கிய கூட்டத்திற்கு தமிழ்நாட்டில் நாம் இடம் கொடுக்கலாமா? ஆகவே அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வருகிற 18ஆம் தேதி கலைஞருக்கு இடம் கொடுக்க மறுத்த அந்த கயவர்கள் கூட்டத்தை கூண்டோடு அப்புறப்படுத்துவதற்கு வருகிற 18ஆம் தேதி நீங்கள் அத்தனை பேரும் கதிரருவாள் சின்னத்தில் ஆதரித்து நம்முடைய வேட்பாளர் செல்வராஜ் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், பரிவோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்களில் ஒருவனாக இருந்து கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், ஏன் தலைவர் கலைஞருடைய மகனாக இருந்து உங்கள் பாத மலர்களை தொட்டு கேட்கிறேன்.
நம்முடைய கதிரர்வாள் சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள். செல்வராஜ் அவர்களை வெற்றி பெற வையுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.